லுங்கட் மற்றும் இனாலி ஃபவுண்டேஷன் ரோட்டரி சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இலவச மருத்துவ முகாமிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அவர்களை, சிறப்பு விருந்தினராக வந்திருந்து நம்மை எல்லாம் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மின்னும் மன்னையினுடைய கதாநாயகன் மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் சகோதரர் TRB ராஜா அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் வீரா கணேசன் அவர்களே, மாமா ஞானசேகர் அவர்களே, வந்திருக்கக்கூடிய ஆன்றோர்களே, சான்றோர்களே, பெரியோர்களே, பயனாளிகளே, சுனில் குடும்பத்தாரே, உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, திரு சுனில் லுங்கட் அவர்கள் தனது தந்தை பெயரிலே ஒரு மருத்துவ முகாமினை நடத்த வேண்டும் என்று சேவை மனப்பான்மையோடு முடிவெடுத்து சிறப்பான முறையிலே மிகப்பெரிய பொருள் செலவிலே இந்த இலவச மருத்துவ முகாமினை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே எனது நெஞ்சார்ந்த பாராட்டுகளை அவர் குடும்பத்தாருக்கு தெரிவித்து, திரு சுனில் அவர்களை பொறுத்தவரையில் அவர் வட இந்தியாவிலே தனது சொந்த ஊராக கொண்டிருந்தாலும் Mannargudi யிலே பிறந்து வளர்ந்து தொழில் செய்யக்கூடிய நிலையிலே Mannargudi மக்களுக்கு தன்னால் திருப்பி ஏதேனும் செய்ய வேண்டும் என்ற அந்த உயர்ந்த உள்ளத்தோடு இந்த மருத்துவ முகாமினை மிகப்பெரிய பொருள் செலவிலே நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு மனிதன் தலை சிறந்து சிறப்பான முறையிலே செயல்பட வேண்டும் என்றால் கை மிக மிக முக்கியமான உறுப்பு. ஆக கையிழப்பு எந்த அளவிற்கு ஒரு மனிதனை முடக்கும், செயலிழக்க செய்யும் என்பதனை நாம் எல்லாம் நன்கு அறிவோம். ஆக அந்த தடையினை நீக்க வேண்டும் என்ற அந்த உயர்ந்த உள்ளத்தோடு, அவர்களுக்கெல்லாம் உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்ற அந்த உயர்ந்த உள்ளத்தோடு திரு சுனில் லுங்கட் அவர்கள் இந்த முகாமினை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இரண்டாம் உலகப் போரிலே பல போர் வீரர்கள் அந்த உலக படையிலே பணியாற்றிய போது, போர்படை பல போர்களை சந்தித்த பொழுது பல போர்ப்படை தளபதிகள் அவர்களுடைய கை கால்களை இழக்கக்கூடிய ஒரு நிலை வரலாற்றிலே இருந்திருக்கிறது. ஆக அவர்களுக்கெல்லாம் உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்பதற்காக அந்த செயற்கை கை கால்கள் அன்று கண்டுபிடிக்கப்பட்டு காலப்போக்கிலே அன்றைய காலகட்டத்திலே அந்த செயற்கை கை கால்கள் எல்லாம் எடை அதிகமாக இருந்த நிலையிலே தற்போது அறிவியல் வளர்ச்சியின் காரணமாக அந்த எடை குறைக்கப்பட்டு தற்போது எலக்ட்ரானிக் செயற்கை கை கால்கள் கண்டுபிடிக்கக்கூடிய நிலையிலே தற்போது இந்த இனாலி ஃபவுண்டேஷன் ஈடுபட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் நமது அப்துல் கலாம் முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் இந்த செயற்கை கைகளை கண்டுபிடிக்க ராக்கெட் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை பயன்படுத்தியிருக்கார் என்பது மிகப்பெரிய அறிவியல் வளர்ச்சி. ஆக இப்படி பல்வேறு வளர்ச்சிகள் இந்த துறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வளர்ச்சியினை நாம் வரவேற்போம் என்று கூறி, தமிழகத்திலே மருத்துவத்துறையினை பொறுத்தவரையிலே தமிழகம் மருத்துவத்துறையிலே தலை சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறது. கை கால்கள் இழப்பிற்கு மிக மிக முக்கிய காரணம் நீரிழிவு நோயும் சாலை விபத்துகள் தான். ஆக அந்த சவால்களை சமாளிக்கக்கூடிய வகையிலே தான் மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காக்கக்கூடிய 48 மணி நேர இலவச சிகிச்சை என்று இப்படி சிறப்பான திட்டத்தினை நமது திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதல்வர் அவர்கள் அறிவித்து, முதல் 48 மணி நேரத்திலே சாலை விபத்து ஏற்பட்டால் மிக மிக சிறந்த மருத்துவமனைகளை, தனியார் மருத்துவமனைகளை இலவசமாக மருத்துவம் வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான திட்டம் தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் மாவட்ட மறுவாழ்வு மையங்களிலே இலவசமாக கை கால்கள் வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான திட்டத்தினையும் அரசு அறிவித்திருக்கிறது. இந்த திட்டங்களை எல்லாம் நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மாற்றுத்திறனாளிகள் என்ற பெயர் சூட்டிய தமிழினத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நினைவு கூர்ந்து, ஈதல் இசைப்பட வாழ்தல் என்ற வள்ளுவர் குரலுக்கேற்ப திரு சுனில் குடும்பத்தார் ஒரு மிக பெரும சிறந்த சேவையினை செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு மாண்புமிகு மின்னும் மன்னையினுடைய கதாநாயகன் பல்வேறு அலுவலர்கள் இருந்தாலும் வாரத்தின் முதல் நாள் திங்கட்கிழமை அதனையெல்லாம் பொருட்படுத்தாமல் பயனாளிகளை நேரடியாக சந்திக்க வேண்டும், லுங்கட் குடும்பத்திற்கு அன்பினை பாராட்ட வேண்டும் என்று அந்த உயர்ந்த உள்ளத்தோடு அனைத்து அலுவல்களையும் தள்ளி வைத்துவிட்டு நம் நகர மக்களுடைய கோரிக்கையினை ஏற்று வந்திருக்கக்கூடிய அமைச்சர் அவர்களுக்கு நகர மக்களுடைய சார்பாக எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து, லுங்கட் குடும்பத்திற்கு எனது வாழ்த்துக்களையும் மீண்டும் ஒரு முறை எடுத்து, இதுபோன்ற தொடர்ந்து பல மருத்துவ முகாம்களை நீங்கள் செய்ய வேண்டும், அதற்கு நாங்கள் என்றென்றும் உறுதுணையாக இருப்போம் என்ற உத்தரவாதத்தையும் வழங்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.